ஏப்பா 61 எஸ்பி சேப்பா.
ஏய் என்ன வழக்கு போடுறீங்க? காய்
63 எஸ்பி அடிக்க 63.
வியாபாரி என்ன போடுறீங்க? நீங்க அப்படி பண்ணாதீங்க நீங்களே.
ஏன் சொல்லுவேன்?
90 ரூபாயா?
கேளு 90 1 91 92 93 93 93
ஒரே வழி. 93 ரூபா எஸ்பி அடிக்க. ஏப்பா 64 எம் ராசு வைக்க 64 சார் ராசுப்பா.
கேளு கேளு 30 5 40 1 4 2 3 4 5 50 1 2 3 4 5 6 57 58 60 1 61 61 பிஎஸ்.
1 50 ரூபா. அவர் மாப்பிள 61 ரூபா பிஎஸ் அடிக்க. பாண்டியில எஸ்பி அடிக்க பாண்டு.
கேளு கேளு 55 56 57 58 59 60 1 2 62 சின்னப்பாண்டி.
62 சின்ன பாண்டி. 33 ரூபாய் இப்ப நானா பாடு.
கேளு கேளு 40 45 50 50 50 50 45 கேள்வி 6 கேள்வி 46 7 கேள்வி 8 கேள்வி 48 9 கேள்வி 49 கேள்வி 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா.
50 ரூபா சின்ன பாண்டி அடிக்க.
கழிவு கழிவு தான் டீ போட்டுட்டு எல்லா வேலையும் கேள்வி.
11 ரூபா சந்தன அடிக்க.
கேளு கேளு 50 55 60 61 2 62 3 4 5 65 65 வீப்பு.
2 14 ரூபா அடிப்பா கோடாங்கி.
கேளு கேளு 30 1 2 32 33 4 5 6 37 37 38 38 38.
20 ரூபா அடிக்க. ராசாங்க ராசாங்க.
கேளு கேளு 25 6 7 8 30 30 1 2 5 6 36 7 37 37.
37 ராணி அடிக்க. ஏப்பா 57 அபிமன்ய ஒரே அடிக்க 57.
கேளு கேளு 90 91 91 91.
91 ரூபா அடிக்க. சேப்பு அப்படி கீழே வை, அப்படியே வை, என்ன இடம் இல்லையா? ஏப்பா 26 இருப்பா கோட்டசாமி.
கேள கேளு 70 75 6 76 7 8 9 80 1 2 82 82.
82 ரூபா பிஎஸ் எனக்கு. ஏப்பா 34 கிலோ கோடை எனக்கு 34 வரை வைய.
கேள கேள 90 90 91 2 92 92.
92 ரூபா எனக்கு பிஎஸ். ஏப்பா 76 2 இருப்பா. 6 ராசு வரைக்கும் 2 வைய.
கேள கேள 65 6 7 8 9 70 1 2 3 4 5 6 7.